Hello friends, welcome to Samaikalama channel. இன்றைக்கி நம்ம நெய் சாதம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது 1.5 கப்பு ரைஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். பாஸ்மதி அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் தண்ணி அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்புக்கு 1.5 கப்பு வாட்டர், மற்ற அரிசிக்குன்னா 2 கப்பு வாட்டர். ஊற வைக்கிறது வந்து 15 நிமிஷம் ஊற வைக்கணும். மற்ற அரிசியை நீங்கள் 1/2 அன் ஹவர் ஊற வைக்கணும். அளவுகள் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த அளவுகளோடு செய்யும் போது ரிசல்ட் வந்து நல்லதாக இருக்கும். வாஷ் பண்ணி ஊற வச்சிடலாம் நம்ம ஃபஸ்ட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கழுவிட்டு இப்போ நான் அப்படி ஊற வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ இது நெய் சாதம்ன்றதுனால நம்ம வெறும் நெய்யில் செய்கிறது தான் நல்லது. ஆனால் சில பேர் ரொம்ப நெய் பிடிக்கல அப்படின்றதுக்காக பாதி நெய் பாதி ஆயில் கூட செய்வாங்க. காஞ்சிடுச்சு. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ நெய் காஞ்சிடுச்சு. ஏலக்காய், கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, ஒரு பட்டை, 2 பிரிஞ்சி இலை, முந்திரி, இதெல்லாம் முதல்ல போட்டுட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு இதை வதக்கி விட்டுடலாம். முந்திரி லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம இந்த திராட்சையும் அது கூட சேர்ந்துடலாம். ரெண்டும் ஒன்றா சேர்ந்து சரியான இதில் வறுபட்டு வரும். இப்போ முந்திரி எல்லாம் நல்லா உப்பி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். 3 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். காரத்துக்காக நம்ம இதில் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, வெறும் பச்சை மிளகா தான். எங்கிட்ட இன்றைக்கி சின்ன சின்ன பச்சை மிளகா தான் இருக்குது, அதனால நான் ஒரு 8 போட்டிருக்கிறேன். இதுவே கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா ஒரு 5 போட்டால் போதும். இது மட்டும்தான் நமக்கு இந்த சாதத்துக்கு காரம், அதனால் அதை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க, குயிக்காக வதங்கும். இவ்வளோ வதங்கிடுச்சு. தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி தான், அதை சேர்த்துக்கலாம். சில பேர் சேர்த்துக்குவாங்க, சில பேர் சேர்க்க மாட்டாங்க. உங்களுக்கு விருப்பம் எப்படியோ அப்படி சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயமும் தக்காளியும் இவ்வளோ வதங்கினா போதும். ஊற வச்சு ஃபில்டர் பண்ணி வச்ச நம்மளோட ரைஸை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி, ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஒரு கைப்பிடி அளவு தான், ரெண்டும் மிக்ஸ் ஆனது. சாதத்துக்கு தேவையான உப்பு. இப்போ எல்லாம் கிளறி விட்டுக்கலாம் நல்லா. ஒரு கப்பு ரைஸுக்கு 1.5 கப்பு தண்ணி வீதம். எனக்கு 1.5 கப்புக்கு 2.25 கப்பு வாட்டர் அளந்து வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்த்துடலாம். முதல்ல மூடி போடாமல் இந்த ரைஸை வந்து கொஞ்சம் குக் ஆகட்டும், நேரம் வேகட்டும். இப்போது இந்த ரைஸும் தண்ணியும் ஈக்குவல் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சா, இந்த மாதிரி வர வரைக்கும் நம்ம குக்கர் மூடி போடக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்த உடனே இப்போது நம்ம குக்கர் மூடியை போட்டு ஒரு விசில் விட்டு அப்புறம் ஆஃப் பண்ணி ஸ்டீம் போகிற வரைக்கும் அதை வச்சிடலாம். குக்கர் மூடி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணி ஸ்டீம் போகிற வரைக்கும் அப்படியே வச்சிடணும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் ரைஸ் எப்படி பொல பொலன்னு வந்திருக்குன்னு. ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நெய் சாதம் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் மெனு நம்ம செஞ்ச நெய் சாதம், சிக்கன் கிரேவி, வெங்காய பச்சடி, இவ்வளோ தான் இன்றைக்கி எங்களோட வீட்டில் லஞ்ச் மெனு. ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட், உங்களோட குரூப்ஸுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் அதை ஷேர் பண்ணுங்கள். Okay friends, see you all in the next video in another content. Thank you, bye, take care.